Hi friends, welcome to Saranyas Collections. நம்ம இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான ஐம்பொன் டாலர் செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். சிம்பிளான டாலர் செயின் வேணுங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எல்லாமே யூனிக்கான டிசைன்ஸ் தான் நம்ம இதில் காமிக்க போகிறோம். சிம்பிளாக இந்த மாதிரி ஒரு சின்ன பென்டென்ட் மாதிரி வர டிசைன்ஸு, இந்த மாதிரி கொஞ்சம் கிராண்டான பென்டென்ட்டு, சிம்பிளான பென்டென்ட்டு, ஓம் டாலர்ஸ் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களாம் இந்த வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கலாம். நிறைய டிசைன்ஸ் வந்து இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் தான் கொடுக்க போகிறோம். பெஸ்ட்டான ப்ரைஸ். இது எல்லாமே first quality stones, second quality கிடையாது. எல்லாமே பார்த்தீங்கன்னா first quality stones, first quality polish. உங்களுக்கு ஒன் இயர் டூ இயர்ஸ் வரைக்கும் கண்டிப்பாக கலர் நிற்கும். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் இருக்குது, கேஷ் ஆன் டெலிவரி இருக்குது. உங்களுக்கு எது ஓகேவோ நீங்கள் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிவிட்டு ஆன்லைன் பேமெண்ட்டை கேஷ் ஆன் டெலிவரியாக மென்ஷன் பண்ணி சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பரான யூனிக்கான டிசைன்ஸ் தான் நம்ம இந்த இதில் பார்க்க போகிறோம். சிம்பிளாக நீட்டாக டெய்லி வியர் கூட இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து நீங்கள் வியர் பண்ணலாம். ஆஃபீஸ் ஒர்க்கு இந்த மாதிரி டெய்லி நீட்டாக சிம்பிளாக போகணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த வீடியோ மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம போடுற வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நிறைய வந்து ஃபெஸ்டிவல் கலெக்ஷன்ஸ் தான் நம்ம இப்போ அடுத்தடுத்து போட போகிறோம். அதனால் மிஸ் பண்ணாமல் பார்த்து புக் பண்ணிக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்குற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ஃபிஷ் டாலர் தான் பார்க்க போகிறோம். ஃபிஷ் டாலர்லேயே ஸ்டோன் வச்சு சூப்பராக இருக்கு பாருங்க. கீழே வந்து ஒரு குட்டியாக ஒரே ஒரு ட்ராப் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான டிசைன், ரொம்பவே யூனிக்காக சிம்பிளாக ரொம்பவே நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி டாலர்ஸ்லாம் வந்து குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாரும் போடலாம். ஜென்ஸும் யூஸ் பண்ணலாம், ஜென்ஸ் லேடிஸ் எல்லாமே போடுற மாதிரி ஒரு டிசைன்ஸ் தான் இது எல்லாமே. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் இந்த கண்ணுக்கிட்ட மட்டும் உங்களுக்கு கலர் மாறி வரும். ரூபி கலரும் க்ரீன் கலர் ரெண்டு கலர் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுக்கு செயின் பேட்டர்ன் மட்டும் மாறி மாறி வரும். இதே பார்த்தீங்கன்னா ஈச் ப்ரைஸ் வந்து டூ ஃபிஃப்டி வரும். நான் தனித்தனியாக செயின் பேட்டர்னோட காமிச்சிடுறேன் பாருங்கள். சூப்பரான செயின் மாடல் மாறும்போது உங்களுக்கு ப்ரைஸ் மாறும். வேறு செயின் இதில் அட்டாச் பண்ணி வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். வேறு செயின் செலக்ட் பண்ணி அனுப்பிட்டு நீங்கள் அதை அட்டாச் பண்ணி புக் பண்ணிக்கலாம். இந்த மாடல் பாருங்கள். இந்த மாடல் செயின் கொடுத்துருக்கோம். இதுக்கு இந்த மாடல் செயினோட வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து. இதுலேயே உங்களுக்கு ஷார்ட்டாக வேணும், எயிட்டீன் இன்ச்சஸில் வேணும் அப்படின்னா ஷார்ட் செயின் கலெக்ஷன்ஸ் நம்ம போட்டிருக்கோம். நீங்கள் அதில் பார்த்துட்டு கூட நீங்கள் அதை புக் பண்ணிக்கலாம். செயின் செலக்ட் பண்ணி அனுப்புனீங்கன்னா அதில் ஃபிட் பண்ணி அனுப்பிடுவோம். இதோட price two fifty plus shipping. செயினோட length twenty four inches, இருபத்தி நாலு inches length, two fifty plus shipping. அதிலே நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தின்னான பிளைன் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். தின்னான சிம்பிளான பிளைன் கொடி மாடல், ரொம்பவே சிம்பிளாக ரொம்பவே நீட்டான ஒரு மாடல். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு collection, just two fifty plus shipping, இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் பென்டென்ட் வந்து சேம் செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தின் சைஸ் கொடி. இந்த முன்னாடி காமிச்சதை விட இது இன்னும் கொஞ்சம் தின்னாவே வரும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப சிம்பிளாக தின்னாக வேணும்னு நினைக்கிறவங்க அதை கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். Two fifty plus shipping. Twenty four inches செயினோட length இரநூத்தி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து இந்த மாதிரி செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த ஸ்கொயர் டைப்பில் வர தின்னான செயின் மாடல் தான் இதுவும். ஒரு ரெகுலராக ஷார்ட் செயின்ஸ்லலாம் பயங்கரமாக மூவ் ஆகிற ஒரு டிசைனு. ஜென்ட்ஸ் லேடிஸ் எல்லாரும் போடுற மாதிரி ஒரு டிசைன் செயின் தான் இது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price two fifty plus shipping. Twenty four inches செயினோட length two fifty plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல். இது செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மூவிங்கில் இருக்கிற ஸ்கொயர் டைப் மாடல். நல்ல ஒரு மீடியம் சைஸு, நல்லா அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். செயினே பார்த்தீங்கன்னா இந்த மாடல்ஸ் தான் இப்போ எல்லாமே ஷார்ட் செயின், முகப்பு செயின் எல்லாத்துலேயுமே இந்த மாடல் தான் போயிட்டுருக்கு, தெரியும் உங்களுக்கு. இதில் இந்த டாலர் வச்சு கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price three fifty plus shipping. செயினோட length twenty four inches, இருபத்தி நாலு இன்ச்சஸ் லாங் செயின் இது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் வரும். த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி ஐம்பது plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு நீட்டான ஒரு செயின் தான். பெண்டன்ட் வந்து இந்த மாடல் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இந்த மாதிரி பெண்டன்ட்டோட இந்த மாதிரி டிசைன் வேணுங்கிறவங்க இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதில் வந்து ரெண்டு ஸ்டோன் டைப் இருக்குது. இதில் உங்களுக்கு எது வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுக்கும் வந்து நல்ல ஒரு தின்னான செயின் மாடல்ஸ் தான் கொடுத்துருக்கோம். மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சேம் மத்தியில் வர மாதிரியே ஒரு செயின் பேட்டர்ன் இது. சிம்பிளாக நீட்டாக டெய்லி வேருக்கு யூஸ் பண்ணால் ரொம்பவே பெஸ்ட்டான கலெக்ஷன்ஸ் இது எல்லாமே ரொம்பவே நீட்டாக இருக்கும். இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது plus shipping. Just three fifty மட்டும்தான். இது எல்லாமே பேக் சைட் க்ளோஸ்டு பாருங்கள். பேக் சைட் க்ளோஸ்டில் தான் வரும். அப்படி ஒரு சில ஐட்டம்ஸ் மட்டும் ஓப்பனில் இருந்தால் நான் உங்களுக்கு காமிச்சிருவேன். மற்ற எல்லாமே வந்து க்ளோஸ் டைப் தான். ஒரு சில ஐட்டம்ஸ் ஐட்டம்ஸ் மட்டும் ஓப்பன் டைப்பில் வரும். ஓப்பன் டைப்பில் இருந்தால் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணிடுவோம். நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி புக் பண்ணிக்கலாம். இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். செயினோட length twenty four inches. Next one next வந்து ஒரு தின்னான கொடி மாடல் தான் கொடுத்துருக்கோம். பிளைன் கொடி மாடல் தான் கொடுத்துருக்கோம். அதுக்கு ஸ்டோன் ஒர்க் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்காங்க. இதோட price three fifty plus shipping, twenty four inches செயினோட length. Next model பாருங்கள். சேம் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு செயின் மாடல் மட்டும் மாறி வரும். இது பட்டை செயின் கொடுத்துருக்கோம். Same twenty four inches length வரும். இருபத்தி நாலு இன்ச்சஸ் லென்த்து, செயின் மாடல் மட்டும் மாறி வரும். த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு டிசைன். நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா பென்டென்ட்டே வந்து உங்களுக்கு சூப்பரான ஒரு pendant. Back side fully closed, white and ruby காம்பினேஷனில் சூப்பராக கொடுத்துருக்கோம். இதுக்கு செயின் மாடலும் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து இருபத்தி நாலு இன்ச்சஸ் வரும் செயினோட லென்த்து. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price five thirty plus shipping, ஐநூற்றி முப்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். பெஸ்ட்டு ப்ரைஸு, மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Five thirty plus shipping. இது எல்லாமே ஐம்பொன் டாலர்ஸு. உங்களுக்கு நீங்கள் த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். அந்த மாதிரி குவாலிட்டி உள்ளது. Five thirty plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட்டு சேம் பென்டென்ட் வந்து சேம் சேம் டாலருக்கு செயின் பேட்டர்ன் செயின் பேட்டர்ன் மட்டும் இந்த மாதிரி இடையில இடையில பால்ஸ் வச்ச மாதிரி தின்னான செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். செயினும் டிஃப்ரெண்ட்டாக பெண்டன்ட்டோட சூப்பராக இருக்கும். வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக ரொம்ப சிம்பிளாக நீட்டாக இருக்கும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட length twenty four inches, four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். செயின் மாறும்போது உங்களுக்கு ப்ரைஸஸும் மாறும். Four ninety plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு பீகாக் மாடல், ரெண்டு சைடு வர மாதிரி ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷன் தான் சூப்பராக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இது பேக் சைட் க்ளோஸ் டைப் தான், எல்லாமே பேக் சைட் க்ளோஸ் டைப் தான். செயின் மாடல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாக்ஸ் கட்டிங்கில் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு collection, best price. Twenty four inches செயினோட length, price five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஓம் டாலர் தான் பார்க்க போகிறோம். ஓம் டாலரில் இந்த ஸ்கொயர் டைப் மாடல் செயின் தான் கொடுத்துருக்கோம். கோல்டு டைப் மாடல் செயின், அப்படியே சேம் கோல்டு பேட்டர்னில் வர்ற செயின் மாடல் தான் கொடுத்துருக்கோம். இதுக்கு இது பார்த்தீங்கன்னா ஓப்பன் டைப்பு, ஓ பேக் சைடு வந்து ஓப்பன் டைப்பு. இந்த ஒரு டாலர் மட்டும் ஓப்பன் டைப்பில் வரும், மற்ற எல்லாமே க்ளோஸில் தான் வரும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். வேல் இல்லாமல் வேணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். நிறைய பேர் வேல் இல்லாமல் தான் யூஸ் பண்ணுவீங்க. வேல் இல்லாமல் இது வந்து வேல் கிடையாது, ஓம் மட்டும்தான் இருக்குது. வேல் இல்லாமல் ஓம் மட்டும் வேணுங்கிறவங்க இதை கண்டிப்பாக சூஸ் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட price five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். இருபத்தி நாலு இன்ச்சஸ் செயினோட லென்த்து. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் ஓம் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க். இது மல்டி கலர் ஸ்டோனில் வித் வேலோட வரும் பாருங்க, வேலோட வரும். வேலோட வேணுங்கிறவங்க இது புக் பண்ணிக்கலாம். வேல் இல்லாமல் வேணுங்கிறவங்க அந்த மாடல் புக் பண்ணிக்கலாம். இதுக்கு பார்த்தீங்கன்னா பேக் சைடு ஃபுல்லாக க்ளோஸ் டைப்பில் வந்துடும். வேலோட வேணுங்கிறவங்க இந்த டிசைன் புக் பண்ணிக்கலாம். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கில் கொடுத்துருக்காங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. செயின் பேட்டர்னும் பார்த்தீங்கன்னா சிம்பிளாக ஒரு சூப்பரான செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு டிசைன் பேட்டர்னில் ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட price four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறுபா plus shipping. Best price four ninety மட்டும் தான், மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Twenty four inches length.
Next model பார்த்தீங்கன்னா சேம் ஓம் டாலர் தான், செயின் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி ஸ்கொயர் டைப் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். இது கொடி மாடல்லே ஸ்கொயர் டைப் வரும். இந்த மாடல் கொடுத்துருக்கோம். இது செயினோட லென்த் வந்து தேர்ட்டி இன்ச்சஸ், முப்பது இன்ச்சஸ் வரும். நல்லா கொஞ்சம் லாங்காக வேணும், ஹைட்டாக இருக்கிறவங்க எங்களுக்கு கொஞ்சம் லாங்காக வேணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். ஏன்னா கொஞ்சம் ஹைட்டாக இருக்கவங்களுக்கு அது வந்து மே டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ்னாலும் கொஞ்சம் மேலே ஏற்றி தான் இருக்கும். கொஞ்சம் இறக்கமாக வேணும்னு நினைக்கிறவங்க இதை கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். செயினோட லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ் கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. இந்த செயினோட length thirty inches, price five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான மாடல் ஓம் பேட்டர்ன்லேயே செயின் பேட்டர்ன் பாருங்கள். செயின் பேட்டர்ன் நல்லா டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான செயின் பேட்டர்ன். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டான செயின் பேட்டர்னில் போடும்போது இன்னுமே ரொம்பவே அழகாக இருக்கும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் லென்த்து, இதோட price five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு plus shipping, five ninety plus shipping வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஓம் டாலர்லேயே செயின் மாடல் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு செயின் மாடல் கொடுத்துருக்கோம். பாருங்க, சூப்பரான ஒரு டைமண்ட் கட்டில் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு டிசைன் இது. ஒவ்வொரு ஷேப்லேயே அதிலே டைமண்ட் கட் பண்ணியிருக்காங்க. அந்த கட்டிங் வந்து டைமண்ட் கட்டில் கொடுத்துருக்காங்க. சூப்பரான ஒரு நியூ டிசைனில் ஒரு ஓம் பென்டென்ட் வச்சு சூப்பரான ஒரு collection. Twenty four inches length, இருபத்தி நாலு இன்ச்சஸ் வரும் செயினோட length. Price six fifty plus shipping, அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான பென்டென்ட் ஒரு லாங் செயின் மாடல் தான் இது. டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இந்த அளவுக்கு தின்னான ஒரு லாங் செயின் கொடுத்துருக்கோம். இதுக்கு பென்டென்ட் பாருங்கள். பென்டென்ட் வந்து ஒரு சிம்பிளான ஒரு பென்டென்ட், சூப்பராக ரொம்பவே நீட்டான ஒரு செயின் இது. நீட்டான ஒரு செயின் டிசைன் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி டிசைன்ஸ் நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். சிம்பிளாக சின்ன பென்டென்ட் மட்டும் வச்சு வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்க இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இதோட price three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங், முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் பென்டென்ட் வந்து சேம் டிசைன் தான், செயின் மாடல் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி ஓம் த சாரி சின்ன பென்டென்ட் வச்சு அதில் வந்து செயின் மாடல் வந்து கோதுமை செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி கோதுமை செயினில் வேணுங்கிறவங்க இதை கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைன், சிம்பிளான நீட்டான design. Three fifty plus shipping, முந்நூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நிறைய பேர் சிம்பிளாக டெய்லி வியருக்கு ரஃப்யூஸ் போடுற மாதிரி டாலர் செயின்ஸ் கொடுங்க நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். Three fifty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட்டு சேம் பெண்டன்ட்லேயே செயின் பார்த்தீங்கன்னா தின்னான செயின், நல்ல ஒரு தின்னான நைஸ் செயின் இது. நைஸ் செயினில் இந்த பெண்டன்ட் வச்சு கொடுத்துருக்கோம். ஒரு சூப்பரான ஒரு கலெக்ஷன். இது வந்து டுவெண்ட்டி இன்ச்சஸ் வரும் லென்த்து, இருபது இன்ச்சஸ் வரும் இதோட லென்த்து. இதோட price two ninety plus shipping, இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங், இரநூத்தி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே சிம்பிளான ஒரு பெண்டன்ட் டைப்லேயே ஒரு டிஃப்ரெண்ட் பேட்டர்ன், டிசைன்ஸ் மட்டும் மாறி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வித் பாலோட இருக்க செயின் மாடல், சிம்பிளாக நீட்டாக வரக்கூடிய செயின் மாடல் கொடுத்துருக்கோம். பேக் சைடு வந்து க்ளோஸ் டைப்பில் வந்துடும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த பால் செயினோட நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அவங்க அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து கண்டிப்பாக புக் பண்ணிக்கலாம். இதோட price four four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Four ninety plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சேம் சிம்பிளான பெண்டன்ட்லேயே செயின் பேட்டர்ன் மட்டும் உங்களுக்கு மாறி வரும். இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் வரும். பெண்டன்ட் வந்து டிசைன் மட்டும் மாறி வரும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ், இருபத்தி நாலு இன்ச்சஸ் செயினோட length. Price four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து பென்டென்ட்லேயே ஒரு டிசைன் பார்த்தீங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக வரும். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பால் செயின் கொடுத்துருக்கோம். பால் செயின்லேயே கொஞ்சம் தின்னானது, ரொம்ப திக்கான செ பெரிய பால் கிடையாது, ரொம்ப நைஸான பாலும் கிடையாது, நார்மல் சைஸ் பால் செயின் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதோட லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ், முப்பது இன்ச்சஸ் இதோட லென்த்து. லென்த் வந்து கண்டிப்பாக நோட் பண்ணிக்கோங்க. முப்பது இன்ச்சஸ் செயினோட length. Price five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா அதுலேயே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான மாடல். மேலே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க பாருங்க. மேலே அதில் வந்து இந்த பென்டென்ட் மட்டும் ஒரு இது முன்னாடி காமிச்சது, இது மேலே எக்ஸ்ட்ரா உங்களுக்கு இந்த மாதிரி டிசைனோட வந்து பேக் சைடு இந்த மாதிரி வரும். இதில் நீங்கள் வேறு செயின் ஜாயின் பண்ணி போடுறதுனா கூட போட்டுக்கலாம். அந்த மாதிரி ஒரு டிசைன் தான். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு நாங்கள் வந்து ஒரு கொடி மாடல் கொடுத்துருக்கோம். ஒரு பிளைனான ஒரு மீடியம் சைஸ் கொடி மாடல் கொடுத்துருக்கோம். ரொம்ப தின் சைஸ் இல்லாமல் ஒரு மீடியம் சைஸில் ஒரு கொடி பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். இதோட ப்ரைஸு டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட length, price five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி டிசைன்லேயே உங்களுக்கு மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. வித் க்ரீன் ஸ்டோனோட வந்துடும். இந்த மாதிரி க்ரீன் ஸ்டோனோட கீழே வந்து ட்ராப்ஸோட வந்துடும். எல்லாமே சூப்பரான ஒரு டிசைன். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை செயின் கொடுத்துருக்கோம். சிம்பிளாக நீட்டாக வந்து ரொம்ப பட்டை செயின் கிடையாது, இது நார்மலாக வர்ற பட்டை செயின் இது. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price five thirty plus shipping வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Five thirty plus shipping.
நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் டிசைன்லேயே மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க்கு பாருங்கள். இந்த மாதிரி மேலே வந்து ஒரே ஒரு க்ரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. கீழே ஃபுல்லாக ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா செயின் வந்து ஸ்கொயர் டைப்பில் கோல்டு மாடல் செயின் பேட்டர்ன் தான் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி செயின் பேட்டர்ன் இப்போ எல்லாரும் ரொம்ப லைக் பண்ணி போடுற மாடல். அதனால நிறைய டிசைன்ஸ்க்கு இந்த செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். நிறைய வித்தியாச வேறு வேறு டிசைன்ஸும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பிடிச்ச டிசைனை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. இது டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் செயினோட length, price five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா சேம் செயின் மாடல், பென்டென்ட்டும் சேம் தான். இந்த ஸ்டோன் ஒர்க் மட்டும் மாறி வரும், இந்த இடம் மாறி வரும். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. Five ninety plus shipping, twenty four inches length, இருபத்தி நாலு இன்ச்சஸ் செயினோட லென்த்து. நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சேம் அதே மாதிரி பென்டென்ட்லேயே இது வந்து கொஞ்சம் பெரிய சைஸு. இது வரைக்கும் கொஞ்சம் சின்ன சைஸ் பார்த்தோம். இது நல்ல பெரிய சைஸ் பென்டென்ட்டு. ஸ்டோன்ஸ் கவுண்டே பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக வரும். ஸ்டோன்ஸ் கவுண்ட்டை பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸும் டிஃப்ரென்ஸ் ஆகும். இது சைஸ் பார்த்தாலே உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியும். இந்த சைஸ்க்கும் இந்த சைஸ்க்கும் நல்ல டிஃப்ரென்ஸ் இருக்குது. இந்த அளவுக்கு சைஸ் தான் நம்ம பார்த்தோம். இது வந்து நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட்டு. கொஞ்சம் நல்ல பெரிய சைஸ் பெண்டன்ட்டாக வேணுங்கிறவங்க அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். இதுக்கு செயின் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை செயின் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு பட்டை செயின் மாடல் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு இந்த செயின் மாடல் பிடிக்கல, வேறு செயின் மாடல் வேணும்னாலும் நீங்கள் செலக்ட் பண்ணி அனுப்பலாம். ப்ர செயின் மாடலை பொறுத்து உங்களுக்கு ப்ரைஸும் டிஃப்ரென்ஸ் ஆகும். நல்ல ஒரு பட்டை செயின் மாடல். இந்த செயின் மாடல் போடும்போதே நல்ல லுக் வைஸ் ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கோல்டு லுக்கில் இருக்கும். அப்படியே ரியல் கோல்டில் உங்களுக்கு எந்த மாதிரி இருக்குமோ சேம் அதே மாதிரி இருக்கும். இந்த டிசைன் வேணா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதோட price six fifty plus shipping. செயினோட length இருபத்தி எட்டு இன்ச்சஸ் வரும். இது ரெண்டு இன்ச்சு வந்து செயின் வந்து லென்த் அதிகமாக தான் வரும். டாலரோடு சேர்த்து உங்களுக்கு டுவெண்ட்டி எயிட் தேர்ட்டி இன்ச்சஸ் கிட்ட வந்துடும். இதோட price six fifty plus shipping. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சேம் பேட்டர்ன் சேம் டிசைன்லேயே உங்களுக்கு ஸ்டோன் மட்டும் ஃபுல் ஒயிட் ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கலாம். அதில் வந்து ஒரே ஒரு ரெட் கலர் ஸ்டோன் மட்டும் இருந்துச்சு. இது வந்து full white stone. Full white stone வேணுங்கிறவங்க புக் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த்து சேம் தான், டுவெண்ட்டி எயிட் இன்ச்சஸ், இருபத்தி எட்டு inches. Price six fifty plus shipping, அறநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் பேட்டர்ன் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான டாலர் செயின் தான். டாலர் பட்டர்ஃப்ளை டைப்பில் உங்களுக்கு டாலர் கொடுத்துருக்கோம். இது பேக் சைடு வந்து closed type, white and ruby combination பாருங்கள். பெண்டன்ட் வந்து ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் கொடுத்துருக்கோம். செயின் மாடல் இதுக்கு ஸ்கொயர் டைப் கொடி மாடல், ஸ்கொயர் டைப் கொடி மாடலு. செயினோட லென்த்து தேர்ட்டி இன்ச்சஸ், முப்பது இன்ச்சு செயினோட லென்த்து. சிம்பிளான ஒரு ஸ்மால் சைஸ் டாலர், ரொம்ப ஸ்மால் சைஸ் கிடையாது, ஒரு நார்மல் சைஸ் டாலர் செயின் இது. தேர்ட்டி இன்ச்சஸ் ஒரு length. Price five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சிம்பிளான டாலர் தான். ரெண்டு பீகாக் வர மாதிரி கீழே மட்டும் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன் இங்கே மட்டும் கொடுத்துருக்காங்க. இங்கே ஃபுல்லாகவே ஒயிட் கலர் தான் கொடுத்துருக்காங்க. ஃபுல் ஒயிட் வேணுங்கிறவங்க கண்டிப்பாக இதை புக் பண்ணிக்கலாம். இதுக்கு செயின் மாடல் இந்த மாடல் கொடுத்துருக்கோம். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதோட price five fifty plus shipping, ஐநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங்.
இதில் வந்து பேக் சைடு வந்து க்ளோஸ் டைப் தான், க்ளோஸ் டைப்பில் தான் வரும் பேக் சைடு. வேணுங்கிறவங்க அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஐநூற்றி ஐம்பது plus shipping, twenty four inches length. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து சேம் பீகாக் மாடல்லே வந்து ஃபுல் ஒயிட்டு, ஃபுல் ஒயிட்டில் உங்களுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா சிம்பிளான இந்த பால் செயின் மாடல் கொடுத்துருக்கோம். இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு டிசைன். இதோட price four ninety plus shipping, நானூற்றி தொண்ணூறு plus shipping, twenty four inches செயினோட length. Next model பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து ஒரு சூப்பரான மாடல். பெண்டன்ட்டே பாருங்கள், நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பரான மாடல். பேக் சைடு வந்து க்ளோஸ் டைப்பு. இதுக்கு செயின் மாடல் பார்த்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு கொடி பேட்டர்னில் தான் செயின் மாடலும் கொடுத்துருக்கோம். சூப்பரான ஒரு சிம்பிளாக இருந்தாலும் வியர் பண்ணும்போது நல்லாவே கிராண்டாகவே இருக்கும். அந்த மாதிரி ஒரு டிசைனு. இந்த டிசைன் வேணா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இதோட price five ninety plus shipping, ஐநூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பாருங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல். மல்டி கலர்ல நடுவில் ஒரே ஒரு கிரீன் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் ரூபி ஃபுல்லாக கொடுத்துருக்காங்க. இதுக்கு செயின் பேட்டர்னும் நல்ல டிஃப்ரெண்ட்டான அந்த டைமண்ட் கட்டுள்ள செயின் பேட்டர்ன் கொடுத்துருக்கோம். செயினும் நல்ல லுக் வைஸ் ரொம்பவே சூப்பராக இருக்கும். வியர் பண்ணும்போது நல்ல கிராண்ட் லுக்கில் இருக்கும். சூப்பரான நீட்டான ஒரு கலெக்ஷன். கட்டிங் ஒர்க்கே வந்து சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணும்னா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். செயின் டிசைன் ஒரு டிஃப்ரெண்ட்டாக கொடுத்துருக்கனால நீங்கள் ரொம்பவே வியர் பண்ணும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டான அப்படியே கோல்டு பேட்டர்ன்லாம் உங்களுக்கு இருக்கும். இந்த டிசைன் வேணும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கலாம். இதோட price seven fifty plus shipping, எழுநூற்றி ஐம்பது plus shipping, twenty four inches செயினோட length. Next model பாருங்க. நெக்ஸ்ட் வந்து ஒரு லோட்டஸ் மாடல் தான். தாமரை டிசைனில் ஒரு சூப்பரான ஒரு ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. நல்ல நெருக்கமான ஸ்டோன்ஸு, கேப்பே இல்லாமல் உங்களுக்கு வருது. ஒயிட் அண்ட் ரூபி காம்பினேஷனில் ஒரு சூப்பரான கலெக்ஷன். பேக் சைட் ஃபுல்லாக உங்களுக்கு க்ளோஸ் டைப்பில் வந்துடும். நல்ல கெட்டி டைப்பில் வந்துடும். இதுக்கு செயின் மாடலும் பார்த்தீங்கன்னா நல்லா ஹெவியான செயின் மாடல் தான் கொடுத்துருக்கோம். எஸ் பேட்டர்ன்லேயே கட்டிங் வர மாடல், எஸ்லேயே கட்டிங் வர மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. வியர் பண்ணும்போது ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த டிசைன் வேணால் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு design. Eight ninety plus shipping. இதோட price eight ninety plus shipping, எட்நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் ஷிப்பிங் வரும். செயினோட லென்த்து டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். இந்த வீடியோவில் உங்களுக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பிடிச்சிருக்கோ அதை ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.